ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு மூணாவது சனிக்கிழமை, நாங்கள் கோயிலுக்கு கிளம்பியாச்சு. இதோ மம்மி தைச்ச ப்ளவுஸுக்கான saree இதான்.
வண்டி முன்னாடி இருப்பா. இதுல போயிட்டு எப்படி திருப்பிட்டு வருவ?
பள்ளம் பயங்கரமா இருக்கு. சேசே உட்காரும் போகுது. சரி, இறங்கிக்கங்க இங்கே.
மூடி போட்டுருக்குச்சு.
காலில் நல்லா தேங்காய் தான் தெரியல.
சார் வெளியில் வந்தால் மட்டும்தான் வேலையே செய்வார், இந்த மாதிரி வேலையெல்லாம்.
வீட்டில் விறகடுப்பு.
கோயிலுக்கு வந்தாவே இவர் ரொம்ப சீன் போடுவார். ஏன்னா வீட்டில் நாங்கள் தான் வேலை செய்வோம், அப்போல்லாம் கண்டுக்கவே மாட்டார். இங்கே வந்தால் மட்டும் என்னவோ எல்லா வேலையும் இவரே செய்கிற மாதிரி பண்ணுவார். ஏன்னா இங்கே இருக்கிறவங்க எல்லாம் வேடிக்கை பார்ப்பாங்க, இதுங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்ட்டு. சீக்கிரம் பொங்கல் செய்ப்பா, எனக்கு பசியில் சிவரே ஆகுது.
அது கொஞ்சம் டைம் ஆகும்பா. பாரு, பத்தின்னு தாங்குது.
நான்லாம் ரெண்டு வேலையும் வேறு உங்க
நான் எனக்கு தெரியும், அது இருந்தாலும் பத்தனா தானே. அது கம்முன்னு விட்டா தான் பத்தும். நீ எதனா பண்ணினா பத்தவே பத்தாது. அதனால கொஞ்ச நேரம் இரு. அது கொஞ்சம் சூடு ஏறி அனல் அடிச்சுச்சுன்னா குப்பு குப்புன்னு பிடிக்கும். பொங்கிச்சு பார்.
கோவிந்தா கோவிந்தா.
நீ போடுற, நீ போடு. அது ஃபஸ்ட்டே போடக்கூடாது. சாமி கும்பிட்டு போடணும்.
எல்லாரும் போட போட கண்டிப்பாக எரியுது.
மொத்தத்தையும் கொட்டிட்டா?
ஆ, மொத்தத்தையும் கொட்டிட்டு என்ன பண்ணுறடா? பொங்கல் ரெடியா?
ரெடி ஆயிடுச்சு.
மேடம் ஒரே ஆர்வமாக இருக்கிறீங்க.
ஆர்வம்னு கிடையாது.
இன்னைக்கு மூணாவது சனின்றதுனால நிறைய பேர்.
சொல்ல போனால் நான் நம்ம மட்டும் தான் இருப்போம்னு நினச்சேன்.
ஓ, உனக்கு இந்த நினப்பு வேறு இருக்குதா?
எல்லாரும் அஞ்சாவது சனியில் கும்பிடுவாங்கன்னு நான் நினச்சேன்.
அப்போல்லாம் இல்லை. பேக் பார், ஹேண்ட் பேக் எடு.
அடுத்த வருஷத்துலேருந்து ரெண்டாவது சனிலேருந்தே வந்துடலாம்.
உனக்கும் இங்கே தான் காது குத்துச்சு ஷாமு.
எனக்கு வந்தானே
இங்கெல்லாம் அதாவது நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் இங்கே தான் பேர் வைப்பாங்க, மொட்டை அடித்து காது குத்துவாங்க.
காது. எனக்கு பேர் இங்கேயே வச்சாச்சா இல்லை?
உனக்கும் இங்கே தான் பேர் வச்சாச்சு. பேர் வச்சு மொட்டை போட்டு அதுக்கப்புறம் தான் காது குத்துறதா மூக்கு குத்துறதெல்லாம். இது மாதிரி பார்த்து ஏதாவது வேண்டுதல். இது நம்ம கூட வச்சிருக்கோம். இந்த அளவுக்கு பெல்லு உள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
அண்ணனுக்கு குழந்தையில உடம்பு ரொம்ப முடியாம ரொம்ப சிக்கா இருந்தான். ரொம்ப முடியாம இருந்ததுனால வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி பெல்லு நம்ம கூட வாங்கி வச்சோம்.
தெம்பா சுற்றுறாங்க, அதனால தான்.
எவ்வளோ அரை கிலோ பெல்லா? இதெல்லாம் வேண்டுதல் நிறைவேறினது. அப்படியே அவங்க ரெண்டு பக்கமும் சுத்தி போகிறாங்க. விஜய், பொங்கல் செஞ்சுட்டு எப்படி திடீர்னு சாம்பார் சாதம்? எவ்வளோ பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க பத்தியா?
ஆரஞ்சு பார்க்கல.
அது ஆரஞ்சா மேம் உங்களுக்கு?
வா.
எட்டி கையை பிடிச்சிக்கிட்டு ஆரஞ்சுன்றீங்க. ஆனால் கஷ்டம்னாங்க ஆயா தான்.
ஆமா வா. ஆயா மட்டும் இல்லை, நானும் சொல்லுவேன் கசுக்குன்னு.
சாப்பிட்டு பார்த்தீங்களா?
ஆ, சாப்பிட்டு வேற பார்ப்பாங்களா?
அவ்வளோதான், பொங்கல் வச்சு முடிச்சாச்சு.
இல்லை, இன்னும் ஒன்று காமிக்கிறேன். இந்த மரம், இந்த மரத்தை பற்றி காமிக்கலாம். வா புஜி, இங்கே இங்கே வா ஒரு நிமிஷம்.
டேடி எறும்பு கட்டிச்சு.
எறும்பு கடிச்சிச்சா?
ஆ, கால் வலிக்கிறோம் கண்ணுக்கு.
இங்கே வா, இது காமி புஜி.
நான் ரோட்டாண்ட போகிறேன், பொறுமையாக வாங்க.
இது
இது
இது என்னன்னு தெரியுமா? இந்த பிரியாணிக்கு போடுவாங்கல்ல கல்பாசி, அதோட அதான் இது. இது பாரு.
எனக்கு ஒன்றும் அந்த ஸ்மெல் இல்லையே.
இது நிஜம்தான் புஜி. நான் சின்ன வயசா இருக்கிறப்போ இந்த மரத்துல இருக்கிற பட்டையை அப்படியே மூட்டை மூட்டையா சுரண்டி எடுத்தாங்க.
மூட்டை மூட்டையாவா?
ஆமா, ஒவ்வொரு மரத்துலயும் நிறைய நிறையா தான் இருக்கும். இது பாரு.
இப்படிக்கா வாங்க, கார் வருது.
இது பேர் இரும்புலி.
இரும்புலியா?
இரும்புலி மரம்.
என் புளி மாதிரி இருக்குமா?
இரும்புலி அது என்னெல்லாம் தெரியாது. அங்க கூட இருக்கு. அது பழம் சாப்பிடலாம்.
பழமா? சரி, அவ்வளோதான், பொங்கல்லாம் முடிஞ்சாச்சு.
ஆமா, இன்னையோட விரதம் முடிஞ்சு போச்சு. மூணாவது சனிக்கே ஒருத்தி ஒருத்தி சொல்ல முடியாது. யாரு?
நான் 5 சனி இருக்கலாம் தான் சொன்னேன். நீங்க நான் வாங்க சொல்லிடு. இன்னையோட விரதம் முடிஞ்சிச்சு. இன்னையோட முடிஞ்சாலும் என்ன, நாளைக்கு தான் சாப்பிட போகிறோம். இன்னைக்கே no egg, no chicken rule. Bye.